ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் TamilJobInsights. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்டால் அறிவிச்சிருக்க ஒரு வேலைவாய்ப்பு முகாமை பற்றி பார்க்கலாம். இது வந்து எந்த மாவட்ட மக்களுக்காகனா, கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்காக. 8th பாஸ்லேருந்து டிகிரி வரை உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆர்கனைசரான டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர். டேட் வந்து 22/3/2025 காலையில் 9 மணிலேருந்து 3:30 வரை நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. டேட் வந்து 22/3/2025 காலையில் 9 மணிலேருந்து 3:30 வரை நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் வந்து பயனியர் குமாரசாமி கல்லூரி இதை வச்சு நடக்கிறது, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நியர் பார்வதிபுரம். ஓகேவா? இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணால் ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்கு போயிடும். அதுக்கப்புறம் கான்டாக்ட் பர்சன் நேம் வந்து சத்யா, அவரோட மொபைல் நம்பர் இருக்குது. அப்புறம் ஷீலா, அவங்களோட மொபைல் நம்பர் இருக்குது. வேறு எதுவும் உங்களுக்கு டவுட்னா அவருக்கு கால் பண்ணி கேளுங்க. அரௌண்ட் எத்தனை கம்பெனி வருதுன்னா, நியர் 67 கம்பெனி கிட்ட வருது. சேலரி ரேஞ்சுமே 10,000லேருந்து 25,000 வரை கொடுக்குறாங்க எல்லா கம்பெனியுமே. பாருங்கள் நீங்களே. அதனால் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். வேலை தேடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வேலை கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. Okay guys, thank you.